இலக்கம் 29 மேரிஸ் வீதி, பம்பலப்பிட்டி, கொழும்பு 4 வதிவிடமாக கொண்டிருந்த திரு A.விஜயகுமார் அவர்கள் 02-12-2024 திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் இந்தியா திருச்சி மாவட்டம் கருப்புப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த காலம் சென்ற ஆண்டியா பிள்ளை பாப்பாம்மாள் தம்பதியினரின் புதல்வரும், காலம் சென்ற பொன்னுசாமி பிள்ளை தனபாக்கியம் அம்மாள் தம்பதியினரின் மருமகனும், மகேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், அஸ்வின் அரவிந்தன் ஆகியோரின் அன்பு தகப்பனாரும், ஹரிவதனியின் அன்பு மாமனாரும், வைத்தீஸ்வரன் மஞ்சுளா ஆகியோரின் சம்பந்தியும், காலம் சென்ற புஷ்பராஜ், செல்வராணி, உமாராணி, காலம் சென்ற யோகலட்சுமி, நிர்மலா, பாலசுப்ரமணியம் ஆகியோரின் அன்பு சகோதரரும், ஆதிரா அவர்களின் பாட்டனாரும், தங்கராஜ், சகுந்தலா, கல்யாணி, கிருஷ்ணவேணி, காலம் சென்ற சரோஜினி ஆகியோரின் மைத்துனரும், சிவநாதன், காலம் சென்ற கணேசன், சீனிவாசன், காலம் சென்ற மனோகர், சந்திரலேகா, சத்யா ஆகியோரின் மைத்துனரும், பொன்னம்பலம், சதாசிவம், காலம் சென்ற மகாதேவன், காலம் சென்ற துரைராஜ் ஆகியோரின் சகலையும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.